வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தியான பயிற்சிகள் மூலம் மனம் அமைதியாகும். அதாவது பேரானந்த நிலை தரும் தவம். தியானம் என்பது வெறும் கண்களை மூடிக்கொண்டு செய்வது அல்ல. தியானம் என்றால் என்ன என்பதற்கு பதிலாக வருவது தியானம் என்பது எண்ணங்கள் அற்ற நிலை, தன்னை மறந்த நிலை, தன்னை அறிதல், அமைதி நிலையில் இருத்தல் என்று பல வகைகளாக கூறுவர். மகரிஷி ஐயா தியானம் என்பது நமக்குள்ளாக இயற்கையாகவே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்றார். அப்படி அந்த நிகழ்வை நடத்துவதற்கு நமக்கு ஒரு குரு தேவைப்படுகிறார். குரு என்பவர் நம்மை ஒளிர செய்பவர் என்று பொருள். நம்முள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துபவர் அவரே ஆவர். தியானம் என்றால் பற்றற்ற நிலை என்று பொருள் உண்டு. இந்த பற்றற்ற நிலைக்கு வர வேண்டும் என்றால் தியானத்தில் படிப்படியாக நாம் முன்னேற வேண்டும். விஞ்ஞான ரீதியில் சொல்ல வேண்டும் என்றால் மனதின் அலை சூழல் வேகத்தை குறைத்து அந்த நிலையிலேயே நிற்பதுதான் தியானம். இந்த நிலையில் மனம் அமைதி பெறுகிறது. மனம் சரியில்லை என்றால் மற்ற இரண்டும் கெட்டுவிடும். தியானம் என்பது ஒன்று என்றாலும் அது படிப்படியாக நம்மை உயர்த்த ஒன்பது வகையான தியானங்களை நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா கொடுத்துள்ளார். அதாவது கண்களுக்கு புலப்படாமல் நம்மை ஆட்டிவிக்கும் ஒன்று உள்ளது என்றால் அது நம் மனம்தான். மனம் என்றால் என்ன? உதாரணத்துக்கு ஒரு பூக்கடைக்கு சென்று கதம்பம் என் ஒரு முழம் கொடுக்கும்படி நாம் கேட்கின்றோம். ஆனால் உண்மையிலே கதம்பம் என்கிற பூ ஒன்று உள்ளதா என்றால் இல்லை. அப்படி என்றால் ஏன் அதற்கு அந்த பெயர் வந்தது என்று பார்த்தால் மலர்களின் தொகுப்பு தான் கதம்பம் என்கிறோம். அதுபோல பல எண்ணங்களின் தொகுப்பு தான் இந்த மனம். இந்த மனதின் அபாயம் என்னவென்றால் அது எப்போதும் சுகத்தையே நாடும். மனதிற்கு அமைதி, இன்பம், சாந்தி, பேரின்பம் என்று பல பெயர்கள் உண்டு. அப்படியென்றால் மனிதன் என்பவன் யார் என பார்த்தால் மனம் இதமானவர்கள் மனிதர்கள் எனப்படுகின்றனர். மனம் இதமானால் என்ன நடக்கும் என்றால் நினைப்பது நடக்கும், மேலும் கேட்பது கிடைக்கும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எப்போதும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கிறோம். முகத்தில் எப்போதும் இறுக்கம் உள்ளது. இதனால் மனமானது அதிக அழுத்தத்தோடு உட்பட்டு உடல் இயக்கம், மன இயக்கம் இரண்டையும் கெட வைத்து கொண்டு இந்த உயிர் இயக்கத்தையும் பாதிக்கிறது. அப்படியென்றால் நாம் நம்முடைய செயல்கள் மூலமாக நம்மை நாமே தண்டித்துக் கொள்கிறோம். இதிலிருந்து விடுபட வழி உண்டா என்றால் உள்ளது. அதுதான் தற்கால வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு நான் யார் என்பதை அறியும் அற்புதமான தியான முயற்சிகளை தியான பயிற்சி முறைகளை நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா உருவாக்கியுள்ளார். இந்த தியான பயிற்சி மூலம் மனம் அமைதியாகும். தியானம் என்பது வெறும் கண்களை மூடிக்கொண்டு செய்வது அல்ல. அப்படி செய்தால் உடல் மட்டும் தியானம் செய்யும் இடத்தில் இருக்கும் மனமானது பல எண்ணங்களாக விரிந்து புற உலகோடு தொடர்பு கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கும். இதனால் மனம் அதன் தன்மையான இதத்தை பெறாது. அப்படியென்றால் தியானத்தை எந்த முறையில் செய்ய வேண்டும் என்கிற கேள்வி எழும். இதற்கு விடையாக வருபவர் தான் நம் வேதாத்ரி மகரிஷி ஐயா. ஆகினி தவம், சாந்தி தவம், துரிய தவம், பஞ்சேந்திர தவம், நித்யானந்த தவம், இறைநிலை தவம், ஒன்பது மைய தவம் என்று ஒன்பது வகையான தவங்களை கொண்டு இந்த இந்த தவ முறைகள் ஒரு மனிதனை மா மனிதன் ஆக்கும். எப்படி என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தால் வியப்பாக இருக்கும். இந்த தவ பயன்களை பற்றி நாம் தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.